Hey, hi friends, welcome to Grace Entertainment. We are going to start. Good morning. கையேந்தி போகணும். ரெண்டு விதமான எப்படி இது? செம்மையா?
நல்லா இருக்கு.
கருப்பட்டி காஃபி.
பலாச்சொலை, நான் பலாச்சொலை. திருச்சியில திண்டுக்கல் பிரியாணி அக்கா செம்மையா கத்துறாங்க. திண்டுக்கல் பிரியாணியா?
இல்ல, இது பேர் தான் கூட்டம் biryani.
This is the spot. இங்க தான் நான் உட்காந்து சாப்பிட போறோம். வேற லெவலுக்கு மச்சான். High speedo.
Friends, நீங்கள் இப்போ ஒரு சின்ன ரீகேப் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ போடுறதுக்கு முன்னாடி எங்கள் பியூட்டிஃபுல் திருச்சிராப்பள்ளி திருச்சி கலிங்கப்பட்டிக்கு நாங்கள் போயிட்டுருக்க ரோட் ட்ரிப் போட்டிருக்கேன். 2 எபிசோடாக செம்ம ஃபன்னாக வந்திருக்கு. யாரெல்லாம் பார்க்கலையோ போய் பார்த்துட்டு வந்துருங்க கண்டினியூட்டிக்காக. இப்போ நாம் எபிசோட் 3க்குள்ளே போகலாம்.
டிமார்ட் வந்திருக்கோம் சாப்பிட்டுட்டு. டிமார்ட் எதுக்கு வந்திருக்கோம்னா, நவீனுக்கு இங்க நிறைய சொந்தக்காரங்க இருக்காங்க. ஸோ அங்கெல்லாம் சின்ன சின்ன கிட்ஸ்லாம் இருக்காங்க. அந்த கிட்ஸுக்கெல்லாம் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கலாம் சொல்லிட்டு திருச்சி டி மார்ட் வந்திருக்கோம். செம்ம பெருசா இருக்கு. அப்படியே காமிக்கிறேன் பாருங்க. This is Trichy D Mart. ரொம்ப பெருசா இருக்கு. Very big. சென்னையோட பெருசா இருக்குன்னா ஒரே ஃப்ளோர், கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும்தான். இங்க எல்லாமே கவர் பண்ணிருக்காங்க நினைக்கிறேன்.
இதுதான் திருச்சி டிமார்ட்டு. நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா 2-3 ஃப்ளோர் இருக்கும். எங்கள் சென்னை நான் வந்து வளசரவாக்கம் டிமார்ட் சொல்கிறேன்.
பாத்தியா, அடிங்க பிடிச்சி ரெண்டு பேரும் வெளுத்து விடுங்க.
ரெண்டும் சரியான வாளுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரே ஃப்ளோர், கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும்தான். நம்ம ஃபேமிலி கொஞ்சம் அவங்க நவீனோட உற்றார் சுற்றாருக்கு கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணிகிட்ருக்காங்க.
நம்ம தலைவர் இருக்காங்க, உற்றா சுற்றா சொந்தம் நிறைய பேர் இருக்காங்க. அந்த சொந்தம் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் ஷாப்பிங் கொஞ்சமா. இது எனக்கு, இது என் மச்சான் வாங்கி கொடுத்துருக்கான். என் மச்சான் தான் ஃபுல்லா எல்லாமே மச்சான் வாங்கி கொடுத்துருக்கான். Thanks sir. Is my dish. Srividya எவ்வளோ நீ உன்னை எங்க நேத்தாங்க? 2 ரூபாவா? நான் வாங்கிக்கிறேன் உனக்கு.
விக்ட்ரி காட்டுறியா? We for விக்ட்ரியா? யாருங்கெல்லாம் சொல்லித்தரா? கலக்கு ரெட்டை இலையா விக்ட்ரியா ஏடிஎம்கேவா? கன்ஃபியூஸாக இருக்கே.
டிமார்ட்ல ஷாப்பிங் முடிச்சாச்சு. இங்க எங்க போறோம்? டிமார்ட்ல இருந்து வேற யாரு கோயிங்? டிமார்ட் ரூமா?
We are going to room.
மச்சான் ஐஸ்கிரீம் வாங்கிக்கிறோம், ஐஸ்கிரீம்.
மச்சான் ஸ்மார்ட்டாக இருக்கான்ப்பா. இவனை பார்த்தா நம்ம லேட்டஸ்ட்டாக இந்தியன் 2 படத்தில் வந்த பாபி சிம்மா மாதிரி இல்லை. யாரெல்லாம் என்னுடைய கருத்தோடு ஒத்து போகிறீங்களோ கமெண்ட் பண்ணுங்கள். இந்தியன் 2 பாபி சிம்மா மாதிரி இல்லை என் ஃப்ரெண்டு ராஜ்குமார். ஏய் குர்ரா, அவளை கத்த விடாதடா.
இதோ ஒரு குழந்தை, இதோ ஒரு குழந்தை இருக்கு பாருங்க. இதோ ஒரு ஐஸ்கிரீம் குழந்தை. ம்.
சூப்பரா இருக்கு.
சீமித்து ஓகே ஓகே ஓகே.
என்ன மச்சான், உன் பொண்ணு கேமரா திருப்பினாலே ரெட்டையில காமிக்க ஆரம்பிச்சிடறான். இவ்வளோ விட்டா போதும் பிள்ளைக்கு, ரெட்டையிலுக்கு தான் வெற்றி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், டிமார்ட்டில் ஷாப்பிங் முடிச்சுட்டு நவீன் ஊருக்கு கிளம்பியாச்சு. எங்கள் ரோட் ட்ரிப்போட லாஸ்ட் லெக் நாங்கள் வந்துட்டோம். ஸ்ட்ரெயிட்டாக இனிமேல் ஊருக்கு தான். ஸோ அங்கே போய் உங்களை மீட் பண்ணுறேன்.
நவீன் ஊருக்குள்ள என்டர் ஆயாச்சு.
அந்த ஊர் பேர் பார்த்தீங்கன்னா கலிங்கப்பட்டி. இது எங்கே இருக்குன்னா திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் இருக்குது. திருச்சியிலேருந்து, மெயின் திருச்சியிலேருந்து ஒரு 40 கிலோமீட்டர்ஸ் நினைக்கிறேன். வாங்க நம்ம நவீன் ஊரை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்.
என்ன கிரிக்கெட் விளையாடுறாங்க?
எங்க இருக்காங்க எல்லாம்?
குளத்துக்குள்ள வந்து விளையாடுறீங்க.
ஏய் பின்னாடி பாத்தியா ரவி
எல்லாம்
குளத்துக்குள்ள கிரிக்கெட், குளத்துக்குள்ள கிரிக்கெட்.
பைக்ல உட்காந்துருக்கான் பாரு.
எங்க வந்தானா?
Go to go go.
இது வந்து நவீனோட ஒய்ஃப் ஊருக்கு நாங்கள் ஃபர்ஸ்ட் டைமா போறோம். இதுதான் நவீனோட ஒய்ஃப் ஊரோட சன்செட் சூப்பரா இருக்குதா?
அப்படியே பாருங்க நேரா இருந்ததா எங்க வீடு.
அப்படியே சன்செட்டோட அப்படியே மலை.
இது அந்த தோப்பு தான் சத்யாவோட வீடு.
எந்த தோப்பு? தென்னந்தோப்பா?
திறந்தோப்பு. அப்படியே இந்த இடத்துல இருந்தே, இந்த காம்பவுண்ட் வால்ல இருந்தே,
இந்த தென்னந்தோப்புலாம் அவங்களுக்கு தான்.
இந்த இங்க இருந்தே, இந்த என்ட்ரன்ஸ் இருந்தே, இந்த வீடு, இந்த வீடு தான், இந்த வீடு தான்.
இந்த என்ட்ரன்ஸ் இருந்தா அந்த வீடாடா? கார்ல நிக்குதே.
ஆமா, இது எல்லாமே
தோப்பு எல்லாமே அவங்க.
வீடு முன்ன பாருங்க முதல்ல.
அது கூடமா அதான் ஆமாடி, இதுல இருந்து அப்படியே
இல்ல அந்த சைடு.
இது சத்யா வீடா?
இதான் வீடு.
என்னடா உன்னோட பல மடங்கு பணக்காரன் போல அவன்.
ஏய் பங்களா வீட்டு பொண்ணு பனை பனையாடுறா.
இதெல்லாம் அவங்க தான். இதுல இருந்து
என்னடா டேய், எவ்வளவு பேர் தென்னந்தோப்புடா?
பெருசு.
டேய்,
ஏய் இதெல்லாம் இதெல்லாம் இதெல்லாமேடா.
இங்க இந்த ஊர் பேர் வந்து நவீன் ஊர் பேர். நவீன் உன் ஊர் பேருனா கலிங்கப்பட்டியா? கலிங்கப்பட்டி. சத்யா ஊர் பேர் அம்மா பட்டி. இப்ப நாங்க போக போறது பொன்னமராவதி. அங்கதான் கல்யாணம் மண்டபம். நம்ம தங்கி எந்த இடம் பேரு? கொப்பனாம்பட்டியா? எல்லாம் பட்டி பட்டி பட்டி.
இங்க கொன்னையூர் மாரியம்மன் வந்து அவ்வளவு ஃபேமஸ். இந்த கொன்னையூர் மாரியம்மன் இந்த இதுல இருந்து ஸ்ட்ரைட்டா போனா தெரியும், பயங்கர ஃபேமஸ்.
அப்படியா? பொன்னையூர் மாரியம்மன் கோயிலா?
எல்லாம் பூ திருவிழான்னு சொல்லி வருவாங்க, வேற லெவல்ல இருக்கும்.
போங்க சாமி.
அதான் நீங்க ஆன்லைன்ல போட்டாலே வரும்.
பொன்னையூர் மாரியம்மன் கோயிலா?
கொன்னையூர் மாரியம்மன் கோயில் பூ திருவிழா.
பூ திருவிழா. பையன் இந்த ஊர் தான், இன்னும் நிறைய தெரிஞ்சிருக்கு. நமக்கெல்லாம் சொந்த ஊரே கிடையாது. நம்ம சென்னையிலே வந்து நம்ம ஊரில் வந்தால் செம்ம ஹாப்பியாக இருக்கும், ஜாலியாக இருக்கும். ஸோ அதனால தான் we going to enjoy today. எல்லாம் போகிறாங்க பாருங்க. Today and tomorrow. Tomorrow morning marriage. இப்போ ரிசப்ஷன். இன்னும் நாங்கள் ஃப்ரெஷ்ஷப் ஆகலை. பாத்ரூம்லாம் மட்டும் போயிட்டு இப்போ ஷாப்பிங் போகிறோம். ஷாப்பிங் போயிட்டு வந்துட்டு லேட்டாக தான் கிளம்ப போகிறோம் கல்யாணத்துக்கு. ஒரு 7:30 மணிக்கு போனால் போகணும்னு சொல்கிறான். இங்கே தான் பக்கத்தில்.
ஷாப்பிங் கிளம்பியாச்சு. வேறு காரில் பொன்னமராவதி போயிட்டுருக்கோம். அங்கே போய் நான் உங்களை மீட் பண்ணுறேன்.
This is the Ponnamaravathi Gandhi சிலை. இதுதான் ஆதி காலத்து இங்கே தான் ஷாப்பிங் போக போகிறாங்க இவங்களாம்.
இங்கே பாருங்க, நம்ம புள்ளக்குட்டிக்காரன்.
இந்த ஊரில் தான் மேரேஜ், இந்த ஊரில் தான் நாங்கள் மேரேஜ் அட்டன் பண்ண வந்திருக்கோம். நம்ம சென்னையிலே இருந்துட்டு இந்த மாதிரி சின்ன கிராமங்கள்லாம் போகும்போது ரொம்ப எப்படி சொல்கிறது, சூப்பராக இருக்குது. ஆனால் இது வந்து கொஞ்சம் இது மாதிரி தான் இருக்குது. நிறைய கடைங்கள்லாம் இருக்குது. வசந்த் அன்கோ இது வந்து கொஞ்சம் டெவலப்டு. அவன் அந்த ஊர் நான் கிராஸ் பண்ணி வந்ததில் இந்த இடம் கொஞ்சம் டெவலப்டாக இருக்குது. டெவலப்டாக நிறைய கடைகள்லாம் இருக்குது. எல்லாமே டெவலப் ஆகிடுச்சு இப்போ. இது வந்து ஒரு டவுன் மாதிரி. சரி, நீ இந்த ஊரை பற்றி என்ன நினைக்கிறேன்? எப்படி இருக்கு?
இது ஃபேமஸான ஊர் மச்சான்.
பொன்னமராவதியில் இதான் ஃபஸ்ட் டைம் வரியா? நிறைய வந்திருக்கியா நீ?
நிறைய வந்திருக்கேன். பொன்னமராவதி நிறைய பழையவான கோயில், கோயில் எக்கச்சக்க கோயில் இந்த பக்கம் இருக்கு.
கோயிலாம் நிறைய இருக்குல்ல திருச்சியில? பழைய காலத்து கோயில்லாம் இருக்குல்ல, நிறைய வருஷம்.
வேதாரண்யம் எல்லாமே 1000 years, 500 years, 2000 years பழமையான கோயில்லாம் நிறைய இருக்கு.
பொன்னமராவதி இந்த கடையை ஒரு எக்ஸ்ப்ளோர் பண்ண போறேன். சொல்ல காட்டுறேன் பாருங்க.
இதான் இந்த இங்கே இருக்க ஒரு பெரிய Shopping Complex மாதிரி இருக்குது. பேரே செம்ம வித்தியாசமாக இருக்குது. ஆதிகாலத்து அலங்கார மாளிகைன்னு போட்டிருக்கு. பேரே வித்தியாசமாக இல்லை. இந்த ஊரில் இந்த இடத்துல வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக எல்லாம் கிடைக்கும்னு சொல்லிட்டு நவீன் நம்மளை கூப்பிட்டு வந்திருக்காரு. அவர்கிட்ட கேட்கலாம் வாங்க.
இதுதான் இந்த ஊர் சொந்தக்காரர். சொல்லு மச்சான், அந்த கடையை பற்றி எப்போ ஆரம்பிச்சாங்க அந்த கடை?
இது எப்போ ஆரம்பிச்சாலும் கடைக்காரன் கேட்டுக்கோ. நாங்கள் வந்து ஏதோ ரொம்ப வருஷமா இருக்குதுன்றதுனால வரோம். இந்த ஊருக்கு இதுதான் சரவணா ஸ்டோரு.
இங்கே சீப்பாக கிடைக்குமா ட்ரெஸ் எல்லாம்? சீப்பாக கிடைக்குமா ட்ரெஸ் எல்லாம் இங்கே?
நல்லா ரொம்ப சூப்பராக இருக்கும்.
மச்சான் எனக்கு ஒரு ஷர்ட் தரேன்னு சொல்லியிருக்கான். என் சைஸுக்கு ஷர்ட் இருக்கான்னு தெரியல. ஒரு ஒயிட் ஷர்ட். ராம்ராஜ் கடா ஒயிட் ஷர்ட் நல்லா இருக்குது. மச்சான் ராம்ராஜ் கீழே இருக்குடா. ஒயிட் ஷர்ட் நல்லா இருக்குது.
செகண்ட் ஃப்ளோர் வந்திருக்கோம். கிரவுண்ட் ஃப்ளோரும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரும் ஃபுல்லாக லேடிஸு, அவங்களுடைய சுடிதார் எல்லாமே இருக்குது. செகண்ட் ஃப்ளோரில் வந்து ஜென்ட்ஸ் ரெடிமேடு ஷர்ட்டு பேண்ட்டு எல்லாமே இருக்குன்னு சொன்னாங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம், என் சைஸ்க்கு ஷர்ட் இருக்கான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபைனலாக என் சைஸ்க்கு ஒரு ஷர்ட் எடுத்தாச்சு, ஒயிட்டு. இந்த கல்யாணத்துக்கு தான் நான் போட போகிறேன்.
அது மாதிரி காமிக்காத, இதை கொஞ்சம் போட்டு பார்க்கட்டும்.
எனக்காக மச்சான் நவீன் வாங்கி தரான்.
பாரு பாரு, பின்னாடி திரும்ப.
சூப்பராக ஒரு ஒயிட் ஷர்ட் சூப்பராக வாங்கியாச்சு. நீ வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டையோட கல்யாணத்துக்கு போகிறோம்.
அப்படியே நான் உங்களுக்கு இந்த செகண்ட் ஃப்ளோர் ஜென்ஸ் செகண்ட் கொஞ்சம் சுற்றி காட்டுறேன். இங்கே எல்லாம் நல்ல வெரைட்டிஸே இருக்குங்க. நம்ம சென்னையில் இருக்க ஷாப்புக்கும் இதுக்கும் பெரிய வித்தியாசம்லாம் எதுவும் இல்லை. பட் ஆனால் ப்ரைஸிங்கும் பார்த்தீங்கன்னா நல்லா சீப்பாக இருக்குது. ஷர்ட்டு, பேண்ட்டு, இன்னர் வேர்ஸு, பனியன்ஸு எல்லாமே இங்கே கிடைக்குது. திருச்சி சைடு இந்த மாதிரி இன்டீரியர் கிராமத்துக்கு நீங்கள் வந்தீங்கன்னா அங்கங்கே இருக்க டவுனில் வந்து கண்டிப்பாக ஷாப்பிங் பண்ணலாம், நம்பி வரல. இப்போ செம்மையாக டெவலப் ஆயிடுச்சுங்க. திரும்பவும் சொல்கிறேன், நான் இருக்க கடை வந்து பொன்னமராவதியில் ஆதிகாலத்து அலங்கார மாளிகை.
மச்சான் சூப்பராக எனக்கு ஒயிட் ஷர்ட்டு, ஒரு பேண்ட்டு, ஃபுல் பனியனு எல்லாம் வாங்கி கொடுக்குறான். Thank you very much mister Naveen.
வா வா, இந்த என்னோட வேஷ்டி மட்டும் இருக்குது. படியில போயிடலாமா?
எதிர்பார்க்காத ஷாப்பிங் இது. படியில போயிடலாம் வா. எதிர்பாராத ஷாப்பிங். கீழே போதுமா? கீழே போலியா? ஏன் அவங்க வெளியே போயிட்டாங்க அவன்.
கீழே கீழே அவங்க வெளியே போயிட்டாங்க.
கீழே
இன்னொரு கடை இருக்குல்ல, சில்க் சாரீஸ் செக்ஷன், அங்க
சரி.
ஓகே, இங்கேருந்து நாங்கள் இப்போ எங்கே போகிறோம்? நம்ம
கீழே போயிட்டு அதுக்கப்புறம் எங்க போறாங்கன்னு லேடிஸ் கூப்பிட்டு தான் தெரியும்.
மேலே நான் கிட்ஸா? மேலே கிட்ஸ் செக்ஷனா?
ஆமா,
ஓகே, சூப்பராக. நான் இங்கே இப்போ கிரவுண்ட் ஃப்ளோர் வந்திருக்கோம். ராஜ்குமார் பொண்ணுக்கு பொம்மை வாங்கி தரலாம் வந்திருக்கோம். பார்த்தா இங்கே பொம்மை கொஞ்சம் இருக்குது, பட் ஆனால் லேடிஸ்க்கு நிறையா இருக்குங்க. இதுவும் வந்து லேடிஸ்க்கு நிறைய ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ ராஜ்குமார் பொண்ணுக்கு பொம்மை வாங்கிறதுக்கு தான் இங்கே நிற்கிறோம். இந்த செக்ஷனில் ஃபுல்லாக பொம்மை வச்சுருக்காங்க. அங்கெல்லாம் பாருங்கள், பின்னாடிலாம் ஃபுல்லாக லேடிஸ் தான். புடவை, சுடிதார் மெட்டீரியலு எல்லாமே. நான் ரேட்டும் பார்த்தேன் சைடில் வரும்போது செம்ம சீப்பாக இருக்குது. நல்ல ஒரு ஷாப்பிங் பிளேஸுங்க இது பொன்னமராவதியில். கடையும் செம்ம க்ரௌடாக இருக்குங்க. இந்த சின்ன இடத்துல, சின்ன கிராமத்தில் இந்த இடத்துல வந்து எவ்வளோ பேர் இருக்காங்கன்னா பார்த்துங்க, எவ்வளோ க்ரௌடு இருக்குன்னா பார்த்துங்க. இது நல்ல ஒரு பெஸ்ட்டு ஷாப்பிங் பிளேஸாக இருக்குது. நம்ம ராஜ்குமார் பொண்ணுக்கு பாலும் வாங்கிட்டாங்க. ஆல்மோஸ்ட் எங்கள் ஷாப்பிங் முடிஞ்சிருச்சு. பேக்கிங்லாம் வாங்கிட்டு வெளில போக வேண்டியது. இதுதான் அந்த கடையோட பேர் ப்ளஸ் கான்டாக்ட் டீட்டெயில்ஸு. ஸ்டில் பண்ணி நோட் பண்ணிங்க. இந்த சைடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்து ஷாப் பண்ணுங்கள்.
ஷாப்பிங் வந்து லேடிஸ் பண்ண, கட்சியில் ஷாப்பிங் பண்ண நான் ட்ரெஸ்டா, எனக்கு தான் ட்ரெஸ் வாங்கி கொடுத்தான். ஷாப்பிங் முடிச்சிச்சு, ஷாப்பிங் முடிச்சாச்சு. எல்லாம் செம்ம டென்ஷன்ல இருக்காங்க. ஆக்சுவலா நாங்க இந்த கல்யாணம் தான் போயிட்டு இருக்கோம்.
எங்க கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ்லாம்
கேர்ள்ஸ் இங்க இந்த கோயில்ல இருந்து ஊர்வலம். கேமரா எங்க எங்க
காமெடி காமெடி எங்க?
தோடா கேமரா இங்க பாரு.
அதான் இங்கேயா ஃப்ரண்ட்லயா?
ஏய் கேமரா இருக்குதுடா.
ஏய் இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. ஏய் அவங்களே தாண்டி, நம்ம ஆளுங்களே தான்.
என்ன
என்னண்ணா என்ன இவ்வளவு கல்யாணம் தான் போய் கிளம்பி வரோம். ரூம் போயிட்டு வந்துடுறோம்.
பிரம்மாண்டமா இருக்குது. எங்க பாருங்க, பிரம்மாண்டமா இருக்குது பாருங்க.
ஐயோ
இது பொண்ணு வீடா மாப்பிள்ளை வீடா நான் போறது?
மாப்பிள்ளை வீடு தான் நினைக்கிறேன்.
மாப்பிள்ளை ஊர்வலமா
பொண்ணு வீட்டுல தான் மாப்பிள்ளை வருவாங்களா?
இந்த மாதிரி தான் நாங்கள் போயிருக்கோம். இன்னும் நாங்கள் கிளம்பவே இல்லை. எங்கள் ரூம் போய் கிளம்பிட்டு தான் திருப்பி வரணும்.
ஸோ இந்த வீடியோ நான் இப்போயே முடிச்சுக்கிறேன்.
இதுதான் மாப்பிள்ளை ஊர்வலம் நினைக்கிறேன்.
அத்தை வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக நாங்கள்லாம் மேரேஜுக்கு போகிறத அப்படியே அத்தை வீடியோ நாங்கள் கம்ப்ளீட் பண்ணலாம்.
கத்துறாங்க,
வீடியோ பிடிச்சிருந்தா
இன்னும் ஏறல.
நமக்கு ஆள் இருக்காங்க, தெரிஞ்ச ஆள் எல்லாம் இருக்காங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.